சாப்பிட. போது எஸ்கே. லைஃப்ல நம்ம முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும்னு நினச்சி நினச்சி முக்கவாசி வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கு. என்ன பண்றது?
ஆமா எஸ்கே. டெய்லி வாங்க வந்து.
சாதிக் thank you so மச்ங்க லைக் போட்டதுக்கு. விக்னேஷ் ஹாய்ப்பா.
சாதிக் வாங்க, எப்படி இருக்கீங்க? எஸ்கே டெய்லியும் வா மச்சி.
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க விக்கி?
லைவுக்கு வர்றதே இல்லை போ உன் பேச்சுக்கா.
நல்லாவே தூங்குன ராஜீவ் காந்தி. சாப்பிட்டீங்களா? தூக்கத்தை பத்தி பேச தூக்கம்.
ஹாய் பிரதர் கிருஷ்ணன், என்ன இதெல்லாம் டிபி எல்லாம் மாத்திட்டீங்க, என்ன கதை?
கிருஷ்ணன் ஹாய். யாருமா?
ஜேடி சக்கரவர்த்தி அவர் தான். ஜேடி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி
யார் அவரு?
இந்த இருக்காரு கிருஷ்ணன்.
அப்படியா?
ம்.
மாமா கூட அவுட்டிங் ஒரு டூர் எதுவும் போனியா? எங்க போறதுப்பா?
இதோ பாரு தலைவர் திமிங்கலத்தை பத்தியா கீழே.
ஹாய் ராம், எப்படி இருக்க ராம்? அப்பா I D. Hi three sixty welcome. Kaveri எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விக்னேஷ் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட லேட் ஆகும்ப்பா. அப்படி அடுப்பு ஆஃப் சசுமா. ஐயோப்பா.
தலைவர் திமிங்கலம்.
என்னாச்சு ராம்? மணிமொழி ராஜா ஹாய். பிரேம்னு வரமாட்டேன்னு உன்னை கேட்குறாரு பிரதர்.
பிரதர் அப்புறமா வரேன் பிரதர், கொஞ்சம் ஒர்க் இருக்கு முடிச்சிட்டு வரேனே.
ஹாய்.
திருப்பதி பிரசாதம் வேணுமான்னு கேட்குறாரா? என்ன போட்டிருக்காரு?
திருப்பதி போன மாதிரி வீடியோ பார்த்தேன்ற. ஹாய் ஓவியா.
ஓ,
சாப்பிடணும் காவேரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஜாரு த்ரீ சிக்ஸ்டியா காவேரி த்ரீ சிக்ஸ்டியா புரியல.
காவேரி ஸ்ரீ கிருஷ்ணன் புதுசாக வராங்க.
ஓ,
ம், என்ன ஒர்க்குன்னு கேட்குறாரு. அது யாரை கேட்குறாரு? அக்கா சாப்பிட்டு அக்கா எல்லாம் ரெண்டு பேருமே சாப்பிடலம்மா. சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகும்மா. இப்போ போய் சாப் சாப்பிடுவோமா தெரியாது, ஆனால் போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாலும் வருவோம். ஏன்னா எனக்கு பசி இல்லை, பட் ஆனால் மாம்சம் சாப்பிடணும்ல. ஆர்யா ஹாய்.
வாசனை எப்படி இருக்கு பார்த்தல?
బాగా ఉంది మా, కానీ నాకు ఆకలి లేదే.
அதனால அதெல்லாம் கிடையாது, தின்னு தான் சாப்பிட்டு தான் ஆகணும்பா.
Thanks Bharat தம்பி. மாமா உன்னதான் கூப்பிட்றாரு ராம.
ஹாய் மச்சி, ராம் மச்சி, என்ன கதை உன் கதை சொல்லு.
ஹாய் ராஜேஷ்.
ஆமாங்க, தூங்கணும், தூங்க போறேன். பிரதீப், நீங்க போய் தூங்குங்க. சாப்பிட்டீங்களா? தூங்குங்க நீங்களும். என்னது திருநெல்வேலிக்கு வந்தா? ஏ முத்து குரங்கு, மலை குரங்கு, மரியாதையா போடுறா. ரெண்டுமே தான்ப்பா. నేను తెలుగు మాట్లాడతాను, తమిళ్లో మాట్లాడతాను, కన్నడలో కొంచెం కొంచెం స్వల్ప స్వల్ప మాట్లాడతాను.
என் கதை எனக்கே புரியலையே. அங்க பாரு, அவரு போட்டுக்கிறத பாரு.
யார் இது?
மச்சி.
சும்மி டயர்டா போய் தூங்குனா நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஓகே எஸ்கே, போங்க, டாட்டா, பார்க்கலாம்.
எஸ்கே மச்சி வந்த கபால்னு எகிரிட்ட பாத்தியா?
<laughs> பிரதீப் கண்ணா hi. Good night brother, good night Pradeep brother, tata. உங்களுக்கு சமையல் ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. எனவே ஓகே, டாட்டா, பார்க்கலாம். மறுக்கா சந்திப்போம் நாளைக்கு. ஹாய் ராஜேஷ். செயின் எப்படி இருக்கு? அப்பா.
முத்துராமன் ஹாய். அக்கா எங்க யாரையும் காணோம்.
ஹாய் அருண் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? ஐயோ, தயவு செஞ்சு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெலுங்குலாம் தெரியாதுப்பா.
ம் ம்.
சல்பா சல்பா கொத்தாய்த்துன்றதுக்காக நீங்க போறது எப்படி படிப்பேன் நான்? Crazy boy hi brother, welcome. Hi Kumar, hi Ram. Ram என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? இர்ஃபான் சென்னையில இருந்து வணக்கம். வணக்கம் இர்ஃபான் பிரதர், எப்படி இருக்கீங்க? ஹாய் ரைட்.